வணக்கம், அனிதா வில்லேஜ் லைஃப். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சத்தான சுவையான தேங்காய் பால் ரசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான அளவு ஜீரகத்தை எடுத்துக்கலாம். மிளகு ஒரு இருபது மிளகு போட்டுக்கலாம். அது கூடவே தேவையான அளவுக்கு காரத்துக்கு ஏற்றபடி மிளகாய் போட்டுக்கலாம். ஒரு இருபது பல் பூண்டு சேர்த்திக்கலாம். அது கூடவே கறிவேப்பிலையும் சேர்த்து நல்லா அரைச்சிக்கலாம். தேங்காய் பால் உடம்புக்கு ரொம்ப நல்லது, வயிற்று புண்ணுக்கும் ரொம்ப நல்லது. இப்போ நல்லா அரைச்சாச்சு. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்ததாக அரை மூடி அளவுக்கு தேங்காய் சேர்த்திக்கலாம் மிக்சியில். ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ தேங்காய் பால் எடுத்துக்கலாம். இதே மாதிரி மூணு தடவை தண்ணி ஊற்றி அரைச்சி தேங்காய் பால் எடுத்துக்கலாம். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். அது கூடவே கடுகு போட்டுக்கலாம். உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு எல்லாத்தையும் சேர்த்தி போட்டுக்கலாம். இப்போ நல்லா கடுகு பொரிஞ்சதும் கறிவேப்பிலையும் மிளகாயும் தேவையான அளவுக்கு போட்டுக்கலாம். அரைச்சி வச்ச சீரக மிளகாய் அதில் போட்டுக்கலாம். நல்லா வறுத்துக்கலாம் அதை. இப்போ புளிக்கரைசலை இதில் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் புளிப்பு அதிகமாக இருக்கிற மாதிரியே தண்ணி சேர்த்தி ஊற்றிக்கலாம். புளிப்பு கொஞ்சம் அதிகமாக இருந்தால் தான் தேங்காய் பால் சேர்த்தோன்னா அதுக்கு சரியாக இருக்கும். இப்போ இது கூடவே பெருங்காயம் சேர்த்திக்கலாம். இப்போ ரசத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்திக்கலாம். இப்போ பாருங்கள், நுர கட்டிக்கிச்சு. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் பாலை ஊற்றிக்கலாம்.
இப்போ எல்லாம் சேர்த்தி ஒரு கலக்கி விட்டுக்கலாம். இதுவும் லைட்டாக நுர கட்டினோன்னே ஆஃப் பண்ணிடலாம். இதுவும் பாருங்கள் நுர கட்டிக்கிச்சு. அவ்வளோதான், அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். சுவையான தேங்காய் பால் ரசம் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.